இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, ஒரு பாவமும் செய்யாத நீர் இந்த உலகத்தில் பிறந்து எங்களுக்காக கல்வாரி மலையில் உம்முடைய உயிரை தியாகம் செய்தவரே, நீர் செய்த அனைத்து செயல்களுக்காக நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். நீர் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து மனிதர்களுக்கு நல்லதையே செய்தீர். எங்களுக்கும் நீர் எப்போதும் நல்லதை செய்கிறீர், அற்புதங்களை செய்கிறீர். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று கூறுகிறது. எவ்வாறு இறைவனால் அழைக்கப்பெற்ற மக்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பார்கள் என்றும், இயேசு எவ்வாறு இந்த உலகத்தில் நமக்காக பாடுபடுவார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நமக்காக சிலுவையை சுமந்தார், காரி உமிழப்பட்டார், தம் உயிரை தியாகம் செய்தார் இயேசு. அவரை பின்பற்றுகிற நாம் நல்லவர்களாக சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே இவ்வாறு கூறுகின்றது. மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதி உள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுப்பவனுக்கு கேடு என்று கூறுகிறார். இயேசு தாம் சிலுவையை சுமந்து மரிக்க வேண்டும் என்றும், அவரோடு வாழ்ந்தவரில் ஒருவர் அவரை காட்டிக் கொடுப்பார் என்பதை பற்றி தெல்லும் தெளிவாக விளக்குகின்றார். இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்காக உயிரை தியாகம் செய்தவரே, நாங்கள் உம்மை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு உமது அருளை தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.